எப்பவுமே ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து தேர்வு முடிவுகளை எதிர்நோக்கி தமிழகமே காத்திருக்கும். arakonam இன்னொரு கூக்குரல் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. தமிழகத்தில் இப்படி பல இடங்களில் பாலியல் பலாத்காரங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா பல இடத்தில் நமக்கு தீர்வு கிடைக்கவில்லை. வேங்கை வயலுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல. அண்ணா நகர்ல ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளான போது அது உயர்நீதிமன்றமே சிறப்பு புலனாய்வு அமைக்க வேண்டும் என்று சொன்னதெல்லாம் இருக்கு. ஆனா இன்று நீதிமன்றம் விரைவுபடுத்தியதை ஏதோ அரசின் சாதனை போல என்று முதலமைச்சர் போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்க. அப்பனா குற்றம் நடந்தது யாரோட சாதனை? ஒரு குற்றம் நடந்து, ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்து அதற்கான தீர்ப்பு விரைவாக பெற்றது எங்களது சாதனை என்று மார்த்தட்டி கொண்டார்கள் என்றால் குற்றம் நிகழ்ந்தது யாரால்? யாரின் எச்சரிக்கை இன்மையினால்? யார் பாதுகாப்பு கொடுக்காததினால்? எந்த அரசு தவறாக நடந்து கொண்டதனால்? அப்ப எனக்கு எதுல இவங்க பெருமை கொள்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. நாமெல்லாம் பொள்ளாச்சி, நான் அதனாலதான் ஏற்கனவே சொன்ன இந்த மாதிரி தீர்ப்புகளுக்கு கருத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். பொள்ளாச்சி தீர்ப்பு வந்தாலும் அதற்கு நாங்கள் தான் காரணம், இங்க தீர்ப்பு வந்தாலும் நாங்கள் தான் காரணம். ஆனா மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதற்கு யார் காரணம்? இது எனக்கு என்ன மாதிரி தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது என்றே புரியவில்லை. அது மட்டும் இல்ல, நேற்று முதலமைச்சர் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். கோமாளிகள் என்று ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லோரும் தலைவர்கள் தான். நீங்க ஆளும் கட்சியில இருக்கிறதுனால நாம நல்லவங்க, நாம திறமையாளர்கள், எதிர்கட்சியில உள்ளவங்க எல்லாம் கோமாளிகள் என்று சொல்வது யாருமே ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. இது ஆணவத்தின் வெளிப்பாடு. கோமாளிகள் என்று சொல்பவர்கள் ஏமாளிகளாக போகிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. தீவிரவாதத்தை மட்டுமே அழித்து மக்களை பாதுகாக்க முடியும் என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலகிற்கு உணர்த்தி இருக்கிறார்கள். நேற்று தீர்மானத்துல ஏழாவது தீர்மானம் என்ன தீர்மானம்னா, துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு பக்கபலமாக இருப்பார்களா? இது ஒரு தீர்மானம். எதற்கு? எந்த குற்றம் செய்ததற்கு? அவர்கள் தோழர்கள்லாம் ஓடி போனார்களே, அதற்கு துணை நிற்பார்களாமா? அதே மாதிரி பனிரெண்டாவது தீர்மானத்துல ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னு. நிச்சயமா இன்னைக்கு நான் சொல்றேன், வந்தே பாரத் ரயில் தெலுங்கானாக்கு கூட மூன்று தான் கொடுக்கப்பட்டது. தமிழகத்திற்கு ஐந்து வந்தே பாரத் ரயில், தென்னக பகுதிக்கு இரண்டு வந்தே பாரத் ரயில். நான் கேட்கிறேன், நீங்கள் பொருந்தாத கூட்டணி தான் எனக்கு காங்கிரஸோட பொருந்தி கூட்டணி வைத்திருக்கிறீர்களா? கம்யூனிஸ்டுகளோட பொருந்தி கூட்டணி வைத்திருக்கிறீர்களா? அண்ணன் திருமாவளவன் டெய்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேங்கை வயல் என்னாச்சு? இதில் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள். நிச்சயமாக தமிழக அரசு திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்பதை தான் அவங்க பொதுக்குழுவே காண்பித்தது.
ஆயுள் gnanasekaran க்கு கொடுத்திருக்காங்க. முப்பது வருடம் தண்டனை குறைப்பு இல்லாத ஆயுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம். எப்படி பார்க்க? முப்பது வருஷத்திற்கான ஆயுள் தண்டனை.
ஆமா, ஏறக்குறைய அவரோட வாழ்நாள்ல முக்கால்வாசி வாழ்நாள் அவருக்கு ஆயுள் முப்பது வருடங்களுக்கு மேல இருந்தாலும் முப்பது வருடங்கள் அவரது இளமை காலத்தையும் அவரோட வாழ்நாள் காலத்தையும் சிறையில் கழிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கப்பட்ட தீர்ப்பு தான். ஆனா gnanasekaran க்கு முப்பது ஆண்டுகள் கூட உதவி செய்தவர்கள் யார் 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 அந்த சார்? இவரின் குற்றத்திற்கு பின்புலம் என்ன? இவருக்கு உதவியர்கள்? இந்த கேள்விகள் எல்லாம் தொக்கி நிற்கிறது. யார் அந்த சார் என்பதற்கு பதில் கிடைக்கிறதா இல்லையா?